வணக்கம், நான் வேல்முருகன், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இன்று நான் சொல்லப்போவது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுக்குரிய மங்களகரமான நாள் எது என்று. முதலாவதாக நாம் பார்க்க போவது மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி. அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு இந்த நான்கு பாதங்களுக்கும் இது பொதுவானது. இவர்கள் இவர்களுக்குரிய நல்ல நாள் இந்த பிப்ரவரி மாதத்தில் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு இந்த நாட்களை தேர்ந்தெடுத்து முக்கியமான செயலாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவது, புது வீடு மாறுவது, இடம் வாங்குவது, திருமணத்திற்கு சம்பந்தம் பேசுவது போன்ற முக்கிய முடிவுகளை இந்த நாளில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் கடன்களில் சிறு பகுதியை அடைத்து வந்தால் விரைவில் கடனும் நிவர்த்தியாகும். மேலும் இந்த நாள் உங்களுக்கு மங்களகரமான ஒரு பொன்னான நாள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக பரணி நட்சத்திரம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு பாதங்களுக்கு இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒம்பது, பத்து மற்றும் பத்தொம்போது, இருபது, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய ஆஸ்பியஸ் டே, அதாவது மங்களகரமான நாளாக நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுத்து நீங்கள் செயல்படலாம். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேசராசியில் முடிவடைகிறது. இவர்களுக்குரிய மங்களகரமான நாள் வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த நாட்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். கிருத்திகை மூன்று, நான்கு பாதங்கள், கிருத்திகை ரெண்டு இந்த பாதத்தில் உள்ளவர்கள் உங்களுக்குரிய உகந்த நாட்கள் வருகின்ற பிப்ரவரி மாதத்தில் பத்து, பதினெட்டு, பத்தொம்போது இந்த மூன்று நாட்களும் உங்களுக்குரிய உகந்த நாட்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய உகந்த நாட்கள் இந்த மாதத்தில் பத்து, பத்தொம்போது, இருபது இந்த நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நாட்கள். அதே போல் மிருகசீஷம் ஒன்று, ரெண்டு பாதத்தில் ரிஷபராசியில் உள்ளவர்களுக்கும் இந்த பத்து, பத்தொம்போது, இருபது இந்த நாட்களை நீங்கள் உங்களுக்குரிய உகந்த நாட்களாக தேர்ந்தெடுக்கலாம். மிருகசீஷம் மூன்று நான்கு பாதம் மிதுன ராசியில் உள்ளவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய நாட்கள் ஆஸ்பியஸ் டே, மங்களகரமான நாளாகும். திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒம்பது பத்து இருபது இந்த நாட்கள் உங்களுக்குரிய மங்களகரமான நாள். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று இந்த தேதிகள் உங்களுக்குரிய மங்களகரமான ஒரு நல்ல சுபிட்சமான நாள். அதேபோல் கடகராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் உங்களுக்குரிய நாள். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பூச நட்சத்திரம். இது கடகராசியில் வரும். நட்சத்திரங்களிலேயே மிகவும் சிறந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வருகின்ற பத்தாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி இந்த தேதி உங்களுக்குரிய ஆஸ்பியஸ் டே. நிறைவாக ஆயில்ய நட்சத்திரம். இந்த கடக ராசியில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் இதற்கு வரும். இது முதல் பாரியாயத்தில் உள்ள நட்சத்திரம். இந்த புதன் நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தேதிகளில் உள்ள கிழமையை தேர்ந்தெடுத்து உங்களுடைய புது தொழில் ஆர் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுப்பது போன்ற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இதில் செவ்வாய்க்கிழமை வருகின்ற பொழுது உங்கள் கடனின் சிறு பகுதியை அடைங்கள். உங்களுக்கு அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த சிம்ம ராசி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.